You can now make online payments to Sri Lanka Standards Institution via GovPay.
தற்பொழுது திருகோணமலையிலிருந்து கொழும்புக்கு இரவு நேர மற்றும் காலை நேர அஹ், சாதாரண ரயில் சேவை மாத்திரமே இப்பொழுது அஹ், நடைபெ நடைபெறுகின்றது. குறிப்பாக இரவு நேரத்திலே அதிகமான கூட்டங்கள் அஹ், வந்தாலும் பாதுகாப்பு காரணமாக அஹ், பலர் பகல் நேர சேவையினை விரும்புகின்றார்கள். அந்த அடிப்படையிலே திருகோணமலையிலிருந்து கொழும்புக்கு அஹ், பகல் நேரத்திலே சேவையில் ஈடுபட்டு ப- ப- படுத்திருந்த இந்த குளிரூட்டப்பட்ட கடுகதி புகையிரத சேவை கடந்த பத்து மாதங்களாக இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகையால் இது திருகோணமலையை பொறுத்தவரையிலும் அஹ், அதிக வெளிநாட்டு அஹ், சுற்றுப்ப சுற்றுலாக்கள் அதே போன்று உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்ற ஒரு இடமாக காணப்படுகின்ற காரணத்தினால் அஹ், பொதுவாக இந்த சுற்றுலா பயணிகள் பகல் நேரங்களிலேயே தமது பயணத்தை அஹ், மேற்கொள்வதை விரும்புகின்றார்கள். இச்சேவை இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே அது ஒரு அவர்களை பொறுத்தவரையிலே ஒரு பல ஏமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே அஹ், மாவட்டத்தினுடைய அஹ், பொதுமக்களால் கேட்கப்படுகின்ற இந்த பகல் நேர குளிரூட்டப்பட்ட கடுகதி சேவையினை மீள ஆரம்பிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இன்று மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றது.